tajmahal உருவான கதை. வாங்க நம்ம கதைக்குள்ள போவோம்.
tajmahalுக்கு பின்னால் இப்படி ஒரு கதை இருப்பது உங்களுக்கு தெரியுமா? tajmahalை பற்றி இதுவரை நீங்கள் அறியாத சில சுவாரஸ்யமான தகவல்கள். காதலின் சின்னம் என்று சொல்லப்படும் இந்த tajmahalை கட்டி நூற்றி ஐம்பது வருடங்கள் கடந்துவிட்டன. இருப்பினும் இதனுடைய அழகு, பொலிவு, ஆச்சரியங்கள் ஒரு துளி கூட இன்றளவும் குறையவில்லை. tajmahal என்று சொன்னதும் நம் நினைவிற்கு வருவது காதல். அடுத்து நினைவிற்கு வருவது shajahan, mumtaj. காதலின் சின்னமாக நிற்கும் இந்த tajmahalை கட்டியதற்கு காரணமாக இருந்த mumtaj ஷாஜகானுக்கு எத்தனையாவது மனைவி? mumtaj இறந்த பின்புதான் tajmahalை கட்டத் தொடங்கினார்களா? அப்படியென்றால் tajmahalை ஜஹாங்கீருக்கு அடுத்து மொகலாய ஆட்சியை யார் பிடிப்பது என்ற பிரச்சினை வந்தபோது தன்னுடைய உடன் பிறந்த மற்ற மூன்று சகோதரர்களையும் கொன்று ஆட்சியை பிடித்தவர்தான் shajahan. shajahan ஆட்சியை தன்னுடைய சிறுவயதிலேயே பிடித்துவிட்ட அரசராக இருந்த shajahan மும்தாஜை சந்தித்த முதல் மார்க்கத்திலேயே காதல் வலையில் விழுந்து விடுகின்றார். மும்தாஜை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கும் வந்து விடுகின்றார். இருவருக்கும் நிச்சயிக்கப்படுகிறது. ஆனால் திருமணம் நடக்கவில்லை. இடைப்பட்ட காலத்தில் ஷாஜஹானுக்கு வேறு ஒரு திருமணமும் நடந்து விடுகின்றது. முகலாய மன்னர்களின் இந்த shajahan மிகப்பெரிய மன்னராக பேசப்பட்டவர். இந்தியாவிலேயே அதிகப்படியான படைபலமும் பணபலமும் கொண்ட மன்னர் என்ற பெருமை இவருக்கு உண்டு. ஆக அரசியல் ரீதியாக மற்ற நாடுகளுடன் சண்டை வரும்போது தன்னுடைய ஆட்சிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதால் போர் செய்யக்கூடிய நாடுகளில் இருக்கும் இளவரசிகளை திருமணம் செய்து கொண்டு சுமூகமாக சண்டையை முடித்துக் கொள்வார்கள். இதனால் shajahan அரசியல் ரீதியாக பல திருமணங்கள் செய்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். mumtaj ஷாஜகானுக்கு முதல் மனைவி கிடையாது. மும்தாஜை திருமணம் செய்த பின்பும் shajahan இன்னும் பல திருமணங்களை செய்து கொண்டார் என்பதையும் இந்த இடத்தில் நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். எத்தனை திருமணங்களை shajahan செய்து கொண்டாலும் தன்னுடைய உயிருக்கு உயிரான மனைவியாக, காதலியாக நினைப்பது மும்தாஜை மட்டும்தான். ஷாஜஹானுக்கும் மும்தாஜுக்கு மொத்தமாக பதினான்கு குழந்தைகள் பிறக்கின்றது. இந்த பதினான்காவது குழந்தை பிறக்கும் சமயத்தில்தான் பிரசவ வேதனையில் mumtaj அவர்கள் உயிரிழக்கிறார்கள். பதினானாவது குழந்தை நல்லபடியாக பிறந்துவிட்டது. ஆனால் mumtaj உயிருடன் இல்லை. இந்த பதினான்காவது குழந்தை ஆக்ராவில் பிறக்கவில்லை. shajahan ஒரு போருக்காக மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய புர்கான்பூர் என்னும் நாட்டிற்கு செல்லும் சமயத்தில்தான் இந்த சம்பவம் நிகழ்கின்றது.
mumtaj தன்னுடைய உயிரை விட்ட இடம் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்த இடம்தான். ஆக்ராவிலிருந்து பல நூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. தன்னுடைய மனைவியை இழந்த shajahanுக்கு அதிகப்படியான மன உளைச்சல் ஏற்பட்டது. தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்ததாக நினைத்து சோகத்திலேயே பல மாதங்கள் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டிருந்தார். mumtaj தன் உயிரை விடும்போது அவர்களுக்கு வயது முப்பத்தி ஒன்பது, shajahanுக்கு வயது நாற்பது. mumtaj தன் உயிரை விட்ட புர்கான்பூரிலேயே புதைக்கப்படுகின்றார். ஒரு வருடம் போர் நடந்து கொண்டிருக்கின்றது. போரின் இறுதியில் shajahan வெற்றியும் அடைகின்றார். அதன் பின்பு மும்தாஜுக்கு ஆக்ராவில்
என்னும் நாட்டிற்கு செல்லும் சமயத்தில்தான் இந்த சம்பவம் நிகழ்கின்றது. mumtaj தன்னுடைய உயிரை விட்ட இடம் மத்திய பிரதேசத்திலுள்ள இந்த இடம்தான். ஆக்ராவிலிருந்து பல நூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. தன்னுடைய மனைவியை இழந்த shajahanுக்கு அதிகப்படியான மன உளைச்சல் ஏற்பட்டது. தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்ததாக நினைத்து சோகத்திலேயே பல மாதங்கள் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டிருந்தார். mumtaj தன் உயிரை விடும்போது அவர்களுக்கு வயது முப்பத்தி ஒன்பது, shajahanுக்கு வயது நாற்பது. mumtaj தன் உயிரை விட்ட புர்கான்பூரிலேயே புதைக்கப்படுகின்றார். ஒரு வருடம் போர் நடந்து கொண்டிருக்கின்றது. போரின் இறுதியில் shajahan வெற்றியும் அடைகின்றார். அதன் பின்பு மும்தாஜுக்கு ஆக்ராவில் tajmahal கட்ட வேண்டும் என்ற முடிவையும் எடுக்கின்றார் shajahan. ஆக்ராவிலிருந்து பல கிலோ மீட்டர் தூரத்தில் புதைக்கப்பட்டிருக்கும் தன்னுடைய மனைவியின் உடலை எடுத்து ஒரு தங்கப் பெட்டியில் வைத்து ஆக்ராவிற்கே எடுத்து செல்கிறார்கள். tajmahalஐ கட்ட வேண்டும் என்ற வேலையே இப்போதுதான் தொடங்குகின்றது. அதுவரைக்கும் மும்தாஜின் உடலை tajmahalுக்கு அருகிலேயே, அதாவது எந்த இடத்தில் tajmahal கட்ட வேண்டும் என்று முடிவு எடுத்தார்களோ அந்த இடத்திற்கு அருகில் மும்தாஜை இரண்டாவது முறையாக மொத்தமாக இருபத்தி இரண்டு ஆயிரம் பேர் இந்த tajmahalஐ கட்டுவதற்காக வேலை செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் tajmahal கட்டுவதற்கு ஆயிரம் யானைகள் பயன்படுத்தப்படுகின்றன. shajahan தன்னுடைய காதலிக்காக கட்டிய கோட்டையில் தன்னுடைய காதலியை பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்து விட்டார். எத்தனை வயதானாலும் எத்தனை திருமணங்களை செய்தாலும் ஆசை கட்டாயம் shajahanுக்கு முதுமை வந்துவிட்டது. உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. உடல்நிலை சரியில்லாத shajahanஐ அவுரங்கசீப் ஆக்ராவில் உள்ள ஒரு கோட்டையில் சிறை வைத்து விடுகின்றார். இந்த ஆக்ரா கோட்டையின் வழியாக ஒரு சிறு துளையின் மூலம் tajmahalஐ பார்த்து கொண்டே தனது பத்து வருட வாழ்க்கையை கழித்து இறுதியாக அதே இடத்தில் தன்னுடைய உயிரையும் விடுகின்றார் shajahan. Shajahan இறந்த பின்பு இவரது உடலை அவுரங்கசீப் எடுத்துக்கொண்டு போய் mumtajின் சமாதிக்கு பக்கத்திலேயே அடக்கம் செய்து விடுகிறார்கள். இந்த tajmahal கட்டி மூவாயிரத்தி ஐம்பது வருடங்கள் கடந்துவிட்டன. இந்த மூவாயிரத்தி ஐம்பது வருட காலகட்டத்தில் tajmahalுக்கு உள்ளே இருக்கும் பாதி சொத்து அழிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அவுரங்கசீப்புக்கு அடுத்தபடியாக வந்த மன்னர்கள், அதன் பின்பு முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி என்று கொஞ்சம் கொஞ்சமாக tajmahalில் இருந்த விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் சுரண்டப்பட்டது. இருப்பினும் பிரிட்டிஷ் ஆட்சி காலகட்டத்தில்தான் இந்த tajmahal பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பிரிட்டிஷ் அரசு செலவுகளை ஏற்றுக்கொண்டு tajmahalஐ புதுப்பிக்கவும் செய்தது. இத்தனை பிரச்சனைகளை தாண்டி இன்றளவும் உலக அதிசயங்களில் ஒன்றாக tajmahal.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for.